அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மீன். இன்ஷா அல்லாஹ் ஃபிக்ஹ் முயஸ்ஸரில் வந்து இன்றைக்கி என்ன தலைப்பு பார்க்க போகிறோன்னா, ஹுக்குமுல் மா இல்லதி எஹ்தலத பிஹி ஷைஉன் தாகிர். ஹுக்குமுல் மாயி தண்ணீருடைய சட்டம், அல்லது அப்படிப்பட்ட எஹ்தலத்த கலந்து விட்டதே, பிஹி அதிலே கலந்து விட்டதே, ஷைஉன் தாகிரும் சுத்தமான பொருள் அதை கொண்டு கலந்து விட்டதே, அதாவது தண்ணீரில் கலந்து விட்டதே, அப்படிப்பட்ட தண்ணீருடைய சட்டம் என்ன? ஒரு சுத்தமான பொருள் கலந்துட்டாலும் அந்த தண்ணீரை வந்து என்ன சட்டத்தின் பிரகாரம் நம்ம கவனிக்கணும், அதான் நம்ம பார்க்க போகிறோம். இதா எகத்தளத்தை கலந்து விட்டால், பில் மாயி தண்ணீரிலே கலந்து விட்டால், ஷெய்உன் தாகிரும் சுத்தமான ஒரு பொருள் தண்ணீரில் கலந்துட்டுனா, கஸ் சாபூன சோப்பை போல, தக்கீக்கு இன்னும் மாவை போல, சோப்பை போல இன்னும் மாவை போல சுத்தமான ஒரு பொருள் தண்ணீரில் கலந்துட்டுனா, வ சாஃபரான், வ சாஃபரானினா தக்கீக்கி க சாபூன, சரிங்களா? அதுக்கடுத்து வ தக்கீக்கி வ சாஃபரானி குங்குமப்பூ, இந்த மாதிரி சுத்தமான ஒரு பொருள் தண்ணீரில் கலந்துட்டுனா, வளம் எக்குன் ஆகியிருக்கவில்லையானால், எகத்தளத்தை கலக்கப்பட்டதாக, பிகி அதிலே தண்ணீரில் விழுந்து கலக்கப்பட்டதாக ஆகியிருக்கவில்லையான, எப்படி காலிபன் அதிகமாக தண்ணீரில் கலக்கலை அப்படி சொல்லி சொன்னால், ஃபதாலிக்கல் மாவு எனவே அந்த தண்ணீர் ஆகிறது துவாகிருன் சுத்தம்தான். வ இன்னும் தகசுலுபிகி தொகாரத்து சுத்தம் வந்து அதை கொண்டு உண்டாகும். வயின் கலப அலல் மாயி தண்ணீரின் மீது கலக்கவில்லையானால், பியான் அகரஜகு அன் ரிக்கத்திகி அதனுடைய மென்மை தன்மையை தொட்டும் அதை வெளியாக்குவதின் மூலம் தண்ணீரின் மீது மிகைத்து விட்டாள். அதாவது தண்ணீருக்குன்னு ஒரு தன்மை எப்படி இருக்கும், விட்டா ஓடும், அப்படிதானே? விட்டா ஓடும். ஆனால் இப்போ வந்து மாவு இந்த குங்குமப்பூலாம் தண்ணீரில் கலந்துட்டுனா விட்டா ஓடக்கூடிய தன்மையை விட்டும். இப்போ மாவு அந்த அளவுக்கு ஓடுமா? இப்போ தோசை மாவு ஓடுமா? ஓடாது, அப்படிதானே? இந்த மாதிரி ஓடக்கூடிய தன்மை, சரிங்களா, தண்ணீரில் மட்டும்தான் இருக்கும். தண்ணியை கொண்டு இன்னொரு பொருளை நம்ம கலந்தோம்னா அந்த பொருளை இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. அப்போ எது அதிகமாக இருக்கும்? மாவு தான் அதிகமாக இருக்கும், அப்படி தானே? அதான் சொல்கிறாங்க, அதனுடைய மென்மைத்தன்மையை தொட்டும் அது வெளியாக்குவதின் மூலம் தண்ணீரின் மீது மிகைத்து விட்டால், செயலானிகி இன்னும் அதனுடைய ஓடக்கூடிய அதனுடைய மென்மைத்தன்மை இன்னும் அதனுடைய ஓடக்கூடிய தன்மையை தொட்டும் அதன் வெளியாக்குவதின் மூலம் தண்ணீரின் மீது அது மிகைத்துட்டு அப்படி சொல்லி சொன்னால் துவாகிரும் சுத்தம், வலாக்கின் என்றாலும் லாயசை கூடுமாகாது, ஒழுபிகி ஒழு அதை கொண்டு கூடுமாகாது, சரிங்களா? ஒரு தண்ணீரில் மாவு கலந்துட்டுனா அந்த தண்ணியை வச்சு நம்ம என்ன செஞ்சிட முடியாது, ஒழு செஞ்சிட முடியாது. இதா த கையற மாறிவிட்டால் லவுனுல் மா, லவுனுல் மா மாயின்னு போடுங்கன்னா முதாஃப் முதாஃபிலே, தண்ணீருடைய நிறம் மாறிவிட்டால், வ தாழ்மகு இன்னும் அதனுடைய சுவை, வர் ராயிஹத்தகு இன்னும் ராய்ஹத்தகுனா அதனுடைய வாடை, தண்ணீருடைய நிறம், அதனுடைய சுவை, அதனுடைய வாடை மாறிட்டு அப்படி சொல்லி சொன்னால், லிதூலில் மக்கசி நீண்ட நேரம் இருப்பதற்காக, நீண்ட நேரம் இருந்ததற்காக தண்ணீரின் நிறம், அதனுடைய சுவை, அதனுடைய வாடை மாறிட்டு அப்படி சொல்லி சொன்னால், ஃபஹுவ துவாகிரும், எனவே அது சுத்தம்தான். ஆனால் தசுலுபிகி துகாரத்து, சுத்தம் அதை கொண்டு என்ன சொல்றாங்க, உண்டாகும். எப்படி சொல்ல, ஒரு லைட்டாக கலந்துட்டு அப்படின்னா பிரச்சனை இல்லை, அதிகமாக கலந்துட்டுனா அது கூடுமாகாது. அதுதான் இந்த இடத்துல மேட்ரு, சரிங்களா? வேற நீங்கள் ரொம்ப என்ன செய்ய வேணாம், குழப்ப வேணாம். இப்போ வந்து ஒரு அண்டா தண்ணியில் ஒரு சும்மா முடிக்காண்டு பிடி அளவுக்கு மாவு கலந்துட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு கிளாஸ் டம்ளரில் இவ்வளோ ஆண்டு மாவு கலந்துட்டுனாலும் தண்ணீர் நிறம் என்ன செஞ்சிரும், மாறிடும், அது செட் ஆகாது. இதா எகத்தளத்தை கலந்து விட்டால் பில் மாயி தண்ணீரிலே கலந்து விட்டால் ஷெய்வுன் ஒரு பொருள் தண்ணீரில் கலந்து விட்டால் லா எத்த ஃபக் என் ஃபக்கு நீங்காத மின்கு அதை தொட்டும், அதை தொட்டும் நீங்காத ஒரு பொருள் தண்ணீரில் கலந்துட்டு அப்படி சொல்லி சொன்னால், அதாவது தண்ணியை விட்டும் நீங்காத ஒரு பொருள். இப்போ வந்து ஒரு பாசி இல்லை ஒரு கல் போட்டோம்னா அதுலேருந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். ஆனால் இப்போ மாவை போட்டால் மாவை துணித்து வெளியில் எடுக்க முடியுமா? தனியாக வெளியில் எடுக்க முடியுமா? துணிச்சலாக எடுக்க முடியாது. ஏன்னா ஃபிலா காலிபி ஃபி காலிபில் அஹியானி, அதாவது வந்து காலிபினா பெரும்பாலும், அஹியானினா நேரங்கள், பெரும்பாலான நேரங்களில் அதை விட்டும் நீங்காத ஒரு பொருள் தண்ணீரில் கலந்து விட்டுனா, இப்போ பாசி வந்து தண்ணீரில் கிடக்கும், அப்புறம் மரம் செடி கொடி இதெல்லாம் வச்சுருந்தா அதெல்லாம் என்ன தான் செய்யும், தண்ணீரில் வந்து கடக்க தான் செய்யும். அப்படிலாம் வந்து என்ன செய்யுது, கடக்கு அப்படிங்கிறதுக்காண்டி அந்த தண்ணியை வச்சு நம்ம ஒழு செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால் ஒழு செய்யலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஏன்னா அதனால் ஒரு தீமையும் என்ன செய்யப்படாது, ஏற்படாது. அதான் சொல்கிறாங்க, ஒரு பொருள் தண்ணீரில் கலந்து விட்டால், ஏன்னா பெரும்பாலான நேரங்களில் அதை தொட்டும் நீங்காத ஒரு பொருள் தண்ணீரில் கலந்து விட்டான். கத்துகுலபி பாசியை போல, வரக்கி சஜரி இன்னும் மர கிளைகளைப் போல, பாசியை போல இன்னும் மரக்கிளைகளைப் போல, ஒல் ஃபாக்கிகத்தி இன்னும் பழங்களைப் போல. ஏன்னா பாசி, மரக்கிளைகள், பழங்கள் பெரும்பாலான நேரங்களில் அதை தொட்டும் நீங்காத ஒரு பொருள் தண்ணீரில் கலந்து விட்டது அப்படின்னா ஃபதாலிக்கல் மாவு அந்த தண்ணீராகிறது துவாகிரும் சுத்தம்தான். வ தசுல்பிகி தொகாரத்து சுத்தம் அதை கொண்டு உண்டாகும். இதா எகத்தளத்தை கலந்துவிட்டால் பில் மாயி தண்ணீரிலே கலந்துவிட்டால் ஷெய்வும் ஒரு பொருள் மாயூன் லேசான ஒரு பொருள் தண்ணீரை கொண்டு கலந்து விட்டால் என்னது, லகு வஸ்வானி இரண்டு தன்மைகள் எதற்கு இருக்குமோ அப்படிப்பட்ட லேசான ஒரு பொருள் தண்ணீரில் கலந்துட்டுனா எதை மாதிரி, கல் லபனி பாலை போல, பாலை போல இரண்டு தன்மை எதற்கு இருக்குமோ அப்படிப்பட்ட லேசான ஒரு பொருள் தண்ணீரில் கலந்துட்டுனா அதுக்கு எத்தனை தன்மை இருக்குன்னு இவங்க சொல்கிறாங்க. ஃப இன்ன எனவே நிச்சயமாக ஃபில் லபனி பாலில் லவுன நிறம் இருக்குது, தாய்மன் சுவை இருக்குது, வேலா ராய் ஹத்து என்ன ராய்கத்து ஃபீஹி, அதிலே வாடை என்பது அறவே கிடையாது அப்படிங்காங்க. இப்போ ஒட்டகப்பால் அப்படி இருக்குமா என்னன்னு நம்மளுக்கு தெரில. இங்கே உள்ள பால் என்ன செய்யும், கொச்ச வாடை அடிக்கும், அப்படி தானே? அதான் சொல்கிறாங்க, நிறம் சுவை பாலில் நிச்சயமாக இருக்கும். என்ன சொல்கிறாங்க, எதற்கு, அதாவது பாலை போல எதற்கு இரண்டு தன்மை இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு பொருள் தண்ணீரில் கலந்துட்டு அப்படி சொல்லி சொன்னால் ஏன்னா அது வந்து சுத்தம்தான், இருந்தாலும் அதிகமாக மிகச்சிருந்துச்சுன்னா அதை கொண்டு சுத்தம் தேட முடியாது நம்ம. எனவே நிச்சயமாக பாலில் என்ன இருக்குது, நிறம் இருக்குது, இன்னும் சுவை இருக்குது, இன்னும் அதிலே வாடை இல்லை அப்படி சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஃபைன் லஹர வெளிப்பட்டால், அலல் மாயி தண்ணீரின் மீது வெளிப்பட்டால், வஸ்புன் வாகிதும் ஒரு தன்மை மட்டும் இருக்கும்ல, அப்படிப்பட்ட பொருள் தண்ணீரில் வெளியாச்சுன்னா, தண்ணீரில் கலந்துட்டுனா ஹுக்கிம சட்டமிடப்படும், பி அன்னல் மா ஏனென் நிச்சயமாக தண்ணீர் ஆகிறது மகளூபுன் மிகைத்திருக்கிறது, லா எஜுசு கூடுமாகாது, உலூபிகி ஒழு அதை கொண்டு கூடுமாகாது. இப்போ வந்து இந்த அளவுக்கு நம்ம இவ்வளோ பெருசுக்கு ஒரு பக்கெட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து இவ்வளோகான் நம்ம தண்ணி வச்சுருந்தோம், நம்ம பார்க்கும்போது ஒரு குடம் ஊற்றிருக்கோம், ஆனால் திரும்ப பார்த்தா இவ்வளோகான் தண்ணி இருக்குது. அப்போ அளவை வச்சு மிகைப்பை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கிடுவோம்ல. நாம் அரை வாளி வச்சுருந்தோம், ஆனால் இப்போ முக்கால் வாளி இருக்குது, இல்லை ஒரு வாளி இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல. அதான் சொல்கிறாங்க, ஒரு தன்மை தண்ணீரின் மீது வெளிப்பட்டாலும், எப்படி ஒரு தன்மை இருக்குமே அப்படிப்பட்ட பொருள் தண்ணீர் மீது வெளிப்பட்டாலும் சரி, ஹுக்கிமே சட்டமிடப்படும், நிச்சயமாக அந்த தண்ணீரை கொண்டு சட்டமிடப்படும். எப்படி? மிகைப்பை கொண்டு. எஜுசுபி லா எஜுசு உலூபிகி ஒழு அதை கொண்டு என்ன செய்யாது, கூடுமாகாது அப்படி சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்க, வைதா எகத்தலத்த பில்மாயி ஷெயுன் ஒரு பொருள் தண்ணீரில் கலந்துட்டுனா, மாயூன் ஷெயுன் மாயூன் லேசான ஒரு பொருள் தண்ணீரை கொண்டு கலந்து விட்டால், லகு அதற்கு சலாசத்து அவுசாஃபின் மூன்று தன்மைகள் எதற்கு இருக்குமோ அப்படிப்பட்ட லேசான ஒரு பொருள் தண்ணீரில் கலந்துட்டுனா, எதை மாதிரி கல் ஹல்லி வினிகரை போல, வினிகரை போல எதற்கு மூன்று தன்மை இருக்குமோ அப்படிப்பட்ட லேசான ஒரு பொருள் தண்ணீரில் கலந்துட்டு அப்படி சொல்லி சொன்னால், ஃபைன் லகர வெளிப்பட்டால், அலல் மாயி தண்ணீரின் மீது வெளிப்பட்டால், வஸ்வானி இரண்டு தன்மை, மின் அவுசாஃபிஹி எதற்கு, அதாவது அவுசாஃபிஹி சலாசத்தும் எதற்கு மூன்று தன்மை நின்றும் இருக்குமோ அப்படிப்பட்டதில் இரண்டு தன்மை மட்டும் தண்ணீரின் மீது வெளியாச்சு அப்படி சொல்லி சொன்னான். ஏன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க, எப்படி சொல்கிறாங்க, லேசான ஒரு பொருள் தண்ணீரில் கலந்துட்டுனா அதுக்கு எத்தனை தன்மை இருக்குமா?
மூன்று தன்மை எதற்கு இருக்குமோ அப்படிப்பட்ட லேசான ஒரு பொருள் தண்ணீரில் கலந்துட்டுனா, வினிகரை மாதிரி எதற்கு லேசான மூன்று தன்மை இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு பொருள் தண்ணீரில் கலந்துட்டுனா அதனுடைய மூன்று தன்மையில் ரெண்டு தன்மை மட்டும் நம்மளுக்கு வெளிப்படுது, வாடை ஒன்று வருது, சரிங்களா? சுவை மாறுபடும், அப்படி தானே? இப்படி மாறுபடுது. ஆனால் நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்? நாம் ஒரு பக்கெட்டு வச்சிருக்கல, அரை பக்கெட் வச்சுருந்தோம், அதில் இவ்வளோ கூடி இருக்குது அப்படின்னு அந்த மிகைப்பை வச்சு தான். சாரல் மாவு தண்ணீர் மாறிவிடும், மகளூபன் அதிகமானதாக மாறிவிடும். லா எஜுசு பி உலு பிஹி ஒழு அதை கொண்டு என்ன செய்யாது? கூடுமாகாது. வலவ் இகத்தலத்த பில் மாயி ஷெய்உன் மாயூன், மாயூன்னா லேசானனா மாயூன் லேசான ஒரு பொருள் தண்ணீரில் கலந்துட்டுனா லா வஸ்புன் தன்மையே இல்லாத லகு அதற்கு தன்மையே இல்லாத அப்படிப்பட்ட லேசான ஒரு பொருள் தண்ணீரில் கலந்துட்டுனா கல் மாயி தண்ணீரை போல. இப்போ வந்து நல்ல தண்ணி இருக்குது, நஜிஸான தண்ணி கொஞ்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த தண்ணீர் மாதிரியே எந்த தன்மையும் இல்லாத லேசான ஒரு பொருள் தண்ணீரில் கலந்துட்டுனா, உதாரணத்துக்கு அல் முஸ்தாமலு பயன்படுத்தப்பட்ட, ஏன்னா மாவுல் வருதி பயன்படுத்தப்பட்ட தண்ணீரோ, ஏன்னா பயன்படுத்தப்பட்ட தண்ணீரை போலவோ அல்லது ரோஜாப்பூ தண்ணீரை போல தன்மையே இல்லாத அப்படிப்பட்ட லேசான ஒரு பொருள் தண்ணீரில் கலந்துட்டுனா, அல்லது எப்படிப்பட்டதென்றால் இன் கதாத்து துண்டித்து விடும், ஏன்னா நீங்கிவிடும், ராய்கத்தகு அதனுடைய வாடை நீங்கிவிட்டதே அப்படிப்பட்ட ரோஜாப்பு தண்ணீர் கலந்துட்டுனாலும் சரி, ஏன்னா தோத்தபரு கவனிக்கப்படும், கலபத்து மிகைப்பு கவனிக்கப்படும், அதிகமானதை கொண்டு கவனிக்கப்படும், ஃபீஹி அதிலே அதிகமானதை கொண்டு கவனிக்கப்படும், ஃபி வசனி அளவின் மூலம், நிறுவையின் மூலம், ஆனால் அளவின் மூலம் அதிலே மிகைப்பை கொண்டு கவனிக்கப்படும். ஃபைன் எகத்தலத்தை கலந்து விட்டால், எனவே நிச்சயமாக கலந்து விட்டால், ரித்துலானி இரண்டு ராத்தல்கள் கலந்து விட்டால், இரண்டு ராத்தல்னா ரெண்டு உலக்குன்னு வச்சுக்கோங்களேன், 2 லிட்டரு கலந்து விட்டால், மினல் மாயில் முஸ்தாமலி ராத்தல்னா அந்த காலத்து அளவு. இப்போ உங்களுக்கு பக்கா அப்படின்னு சொன்னால் தெரியுமா? தெரியாது. அதே மாதிரி தான் இதுவும் அந்த காலத்து அளவுனா பழைய காலத்து அளவு. அதனால் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு புரியும். பயன்படுத்தப்பட்ட தண்ணீர் நின்றும் 2 லிட்ரு கலந்துட்டுனா, பயன்படுத்தப்பட்ட தண்ணீர் எப்படி 2 லிட்ரு, ரித்திலின் 1 லிட்ரு தண்ணீரை கொண்டு மினல் மாயில் ஹாலிசி தூய்மையான தண்ணீரினின்றும் 1 லிட்டரை கொண்டு, 1 லிட்டரில் எப்படி தூய்மையான தண்ணீரில் 1 லிட்ரு, பயன்படுத்தப்பட்ட தண்ணீர் இருந்து 2 லிட்ரு கலந்துட்டுனா லா எஜுசு கூடுமாகாது, ஒழுபிகி ஒழு அதை கொண்டு கூடுமாகாது. ஏன்னா பயன்படுத்தப்பட்ட தண்ணீர் எத்தனை லிட்ரு? 2 லிட்ரு இருக்குது. சுத்தமான தண்ணீர் 1 லிட்ரு தான். அப்போ எது மிகைப்பாக இருக்குது? பயன்படுத்தப்பட்ட தண்ணீர் தான் அதிகமாக இருக்குது. அதனால் அதை கொண்டு ஒழு செய்யக்கூடாது. வைனேகத்தலத்த ரித்துலுன் மினல் மாயில் முஸ்தாமலி பயன்படுத்தப்பட்ட தண்ணீர் என்று 1 லிட்டரு கலந்துட்டுனா, பி ரித்லைனி மினல் மாயில் ஹாலிசி, தூய்மையான தண்ணீரிலிருந்து 2 லிட்டரை கொண்டு பயன்படுத்தப்பட்ட தண்ணீர் என்று 1 லிட்டரு கலந்துட்டான். அப்படியே ஆப்போசிட். இங்கே 2 லிட்டரு பயன்படுத்தப்பட்ட தண்ணி, 1 லிட்டரு தூய்மையான தண்ணீர். இங்கே 2 லிட்டரு தூய்மையான தண்ணீர், 1 லிட்டரு தான் பயன்படுத்தப்பட்ட தண்ணீர். இப்படி கலந்துச்சு அப்படின்னா ஜாசல் உலு பிஹி, ஒழு அதை கொண்டு என்ன செய்யும்? கூடுமாகும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன். அல்லாஹ்வோட உதவியால். புரியலை அப்படி சொல்லி சொன்னால் சந்தேகங்களை வந்து நீங்கள் கேட்கலான்னா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நம்பரை வந்து அந்த போஸ்ட்டில் பாருங்கள், உங்களுக்கு இருக்கும்.